இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பழைய சிஸ்டமோட யூபிஎஸ்ஸை நம்ம பேட்டரி சார்ஜராக convert பண்ணியிருக்கிறோம். இது எப்படி convert பண்ணுறதுங்கிறது இந்த ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தெரியும்.
இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கம்ப்யூட்டரோட யூபிஎஸ். இந்த யூபிஎஸ் நம்ம பழைய இரும்பு கடையிலிருந்து ஒரு 200 ரூபா கொடுத்து நாம் வாங்கிட்டு வந்தோம். இதை வச்சு நாம் வந்து ஒரு பேட்ரி 12 வோல்ட் பேட்டரியை எப்படி சார்ஜராக செய்கிறங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த யூபிஎஸ்குள்ளேருந்து நான் வந்து இந்த transformer கழட்டி எடுத்துருக்கிறேன். இந்த transformer வச்சு தான் நாம் வந்து 12 வோல்ட் சார்ஜர் செய்ய போகிறோம். 200 AH வரைக்கும் நம்ம சார்ஜ் போடலாம் 12 வோல்ட் பேட்டரியை. லித்தியம் போடக்கூடாது, லெட் ஆசிட் பேட்டரி மட்டும்தான் இதில் யூஸ் பண்ண முடியும் சார்ஜராக.
இந்த வீடியோவில் இந்த யூபிஎஸ் டிரான்ஸ்ஃபார்மருக்கு நம்ம எப்படி பவர் இன்புட் கொடுத்து அவுட்புட் பார்த்திங்கன்னா இது வழியாக எடுக்கணும். நம்ம 12 வோல்ட் எடுக்கணும். இப்போ ஆனால் 6 வோல்ட் தான் வரும். நம்ம வோல்டேஜ் வந்து ஏசி வோல்டேஜ் எந்த 4 ஒயர் பார்த்திங்கன்னா இதில் வரும். இந்த 4 ஒயரில் எந்த ஒயரில் நம்ம இன்புட் கொடுக்குறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு இன்புட் இந்த 4 ஒயரில் எதில் கொடுக்குறதுன்னு செக் பண்ணுறதுக்காக நம்மக்கிட்ட ஒரு சீரியஸ் லேம்ப் வேணும். என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சீரியஸ் லேம்ப் இருக்குது. அப்புறம் ஒரு சின்ன ஒயர் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் எடுத்துருக்கிறேன். இந்த ஒயர் வழியாக நாம் என்ன பண்ணுவோம்னா இந்த சீரியஸ் லைனில் நம்ம கனெக்ட் பண்ணுவோம்ல, கனெக்ட் பண்ணி நம்ம இன்புட் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் வழியாக நம்ம கொடுப்போம். இதில் மொத்தம் 4 ஒயர் கொடுத்துருக்குறாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளாக் ஒயர் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். பிளாக் ஒயரை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எல்லோ ஒயரில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லோ ஒயரில் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சீரியஸ் லேம்பில் கனெக்ட் பண்ணுவோம். சீரியஸில் கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணுவோம். லைட் பார்த்தீங்கன்னா எரியுது. லைட் இந்த மாதிரி எரியக்கூடாது. அடுத்த கனெக்ஷன் மாற்றி கொடுத்து பார்ப்போம். கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், ஆஃப் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து ப்ளூ கலர் ஒயரில் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து ரொம்ப பவர் எரியுது. இப்போ க்ரீன் கலர் ஒயரில் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைட் வந்து எரியலை. இப்போ வந்து லைட் எரியலை அப்படின்னா கரெக்டான கனெக்ஷன் அர்த்தம். இப்போ நம்ம வந்து மெயின் ஒயரில் கொடுத்தோம்னாலுமே எதுவும் ஆகாது. ஃபஸ்ட்டே மெயின் ஒயரில் கொடுத்து கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா ட்ரிப் ஆயிரும், எம்சிபி ட்ரிப் ஆயிரும். இப்போ நம்ம வந்து மல்டிமீட்டர் வச்சு நம்ம வோல்டேஜ் வந்து செக் பண்ணுவோம். இந்த செகண்ட் வைண்டிங்கில் எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படிங்கிற செக் பண்ணுவோம். 6 வோல்ட் வரணும். மல்டிமீட்டரில் ஏசி வோல்டேஜில் வச்சுக்கோங்க. ஒரு ஏசி 200 வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 6 வோல்ட் வருது. இப்போ 6 வோல்ட் வருது. இப்போ நாம் ஒரு பேட்டரி நாம் சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா 6 வோல்ட் நம்மளுக்கு வந்து பத்தாது. 6 வோல்ட்டில் சார்ஜ் பண்ண முடியாது, 12 வோல்ட் பண்ணணும். அதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. இதில் 6 வோல்ட் வச்சு பேட்டரியை வந்து சார்ஜ் பண்ண முடியாது. நம்மளுக்கு 12 வோல்ட் தேவைப்படும் பேட்டரி சார்ஜ் பண்ணணும்னா. ஒரு 13 இந்த ஏசியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 6 வோல்ட் வந்து 12 வோல்ட் வரணும். 12 வோல்ட் வந்ததுன்னா நம்ம ஒரு டயோடை போட்டு நம்ம டிசியை convert பண்ணி பேட்டரி சார்ஜ் பண்ண முடியும். இப்போ நாம் இதில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணணும். இந்த இடத்துல கட் பண்ணி அது உள்ள வைண்டிங் இருக்கும், அதை வந்து மாற்றி நாம் வந்து 12 வோல்ட்டுக்கு கொண்டு வரலாம்.
இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இந்த சென்டர் நாம் வந்து இந்த டேப் வந்து நம்ம கட் பண்ணணும். இந்த இடத்துல கட் பண்ணி இந்த கனெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்த நம்ம வந்து எடுத்து தான் நம்ம கனெக்ஷன் மாற்றி கொடுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சைடுமே, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கம்பி இருக்கும். உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டு உள்ளேருந்து ரெண்டு காயில் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு காயில் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இதை நாம் வந்து இந்த ரெட் கலர் ஒயரையும் இந்த ப்ளூ கலர் ஒயரையும் எடுக்கணும். இந்த காயில் ரெண்டையும் தனித்தனியாக பிரித்து எடுக்கணும். இந்த ரெண்டு காயிலையும் தனியாக பிரிக்கணும். சால்டிங் மிஷின் வச்சு பிரிக்கணும், இல்லைன்னா கட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு காயிலும் தனியாக எடுக்கணும். இந்த ரெண்டு காயிலையும் தனியாக எடுக்கணும். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரை சீரிஸ் லைட் இல்லாமல் எப்படி வந்து இன்புட் வோல்டேஜ் எந்த ஒயரில் கொடுக்குறதுங்கிறத எப்படி செக் பண்ண போகிறோம்னா, மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ண போகிறோம். மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ண போகிறோம். மல்டிமீட்டரில் வருங்க டயோட் இந்த கண்டினியூட்டி மோடு போட்டுக்குங்க. அதில் போட்டுட்டு இப்போ நான் பிளாக் கலர் நீடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டை பிளாக் கலர் ஒயரில் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து இந்த மூணு ஒயரையும் செக் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒன்றில் செக் பண்ண போகிறேன். எல்லோவில் 55 காமிக்குது. அடுத்த ப்ளூ கலரில் செக் பண்ண போகிறேன். ப்ளூவில் 42 காமிக்குது. அடுத்ததாக க்ரீனில் செக் பண்ண போகிறேன். அடுத்து க்ரீனில் செக் பண்ணங்காட்டி 46 காமிக்குது. இது வந்து ப்ளூ, இது வந்து எல்லோ. எதில் வேல்யூ அதிகமாக காமிச்சதுன்னா க்ரீனில் தான் அதிகமாக காமிக்குது. அதனால நாம் வந்து க்ரீனில் வந்து நாம் இன்புட் வோல்டேஜ் கொடுக்க போகிறோம். பிளாக்லேயுமே க்ரீன்லேயுமே ஏசி பவர் நாம் இன்புட் கொடுக்க போகிறோம். சீரிஸ் லேம்ப் இல்லைன்னா நான் இந்த மாதிரி கூட செக் பண்ணிக்கலாம். எதில் வேல்யூ அதிகமாக காமிக்குதோ அதில் கொடுத்தா போதும்.
இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இந்த மாதிரி கனெக்ஷன் கொடுத்துருந்தாங்க. நம்ம இந்த ஒயரை எடுத்துட்டோம். எடுத்தால் மொத்தம் 4 கம்பி இருக்கும். 4 கம்பியை இந்த சைடு 2 கம்பி இருக்கும், இந்த சைடு 2 கம்பி இருக்கும். இப்போ வந்து நான் மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி மோடு வைக்கணும். ஒரு கண்டினியூட்டி மோடு வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு பாருங்க, இந்த சைடு ஒரு கம்பியில் வச்சுட்டேன், இந்த பக்கம் ஒன்று வைக்கிறேன். இப்போ நம்ம கண்டினியூட்டி செக் பண்ண போகிறோம். இந்த லாஸ்ட்டு வந்து இது இந்த லாஸ்ட்டும் இந்த லாஸ்ட்டு ஒரு வைண்டிங்கு, இது ஒரு வைண்டிங்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த லாஸ்ட்டில் இருக்கிறத இந்த ரெண்டாவது ஒன்று செக் பண்ணணும் பார்த்தீங்களா. இது வந்து ஃபஸ்ட்டு வைண்டிங்கு, செகண்ட் வைண்டிங்கு. இந்த ஃபஸ்ட்டு வைண்டிங்லேயுமே இந்த ஃபஸ்ட்டு வைண்டிங்லேயுமே இந்த செகண்ட் வைண்டிங்லேயும் ஒன்று ஜாயின் பண்ண போகிறோம். இது ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி வரக்கூடாது. ஓகேங்களா? இப்போ ரெண்டுக்கும் கண்டினியூட்டி வரல. இது ரெண்டையும் தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். வேறு இந்த சென்டரை வந்து நம்ம ஜாயின் பண்ணிடலாம். இதை ஜாயின் பண்ணிட்டோம்னா இந்த லாஸ்ட்டுக்கு இந்த லாஸ்ட்டுக்கு கண்டினியூட்டி வரணும். இப்போ நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். பாருங்க, ரெண்டு எண்ணத்தையும் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. இல்லை சால்ட்ரிங் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இருக்க வந்து கண்டினியூட்டி செக் பண்ண போகிறோம். இந்த லாஸ்ட் ஒன்றையும் இந்த லாஸ்ட் ஒன்றையும் செக் பண்ண போகிறோம்.
கண்டினியூட்டி வருது. இதுலேயும் பார்த்தீங்களா வருது, லாஸ்ட் வருது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா இந்த லாஸ்ட் ஒன்லேயும் இந்த லாஸ்ட் ஒன்லேயும் ஒயர் கனெக்ஷன் எடுக்க போகிறோம். இதிலிருந்து நம்ம டயோடு போட்டு இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து ரெண்டு நீடிலையும் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்மருக்கு பார்த்தீங்கன்னா பவர் இன்புட் கொடுத்துட்டோம். க்ரீன் கலர் ஒயரும் பிளாக்லேயும் நம்ம கொடுத்தாச்சு. இப்போ டிரான்ஸ்ஃபார்மரில் மல்டிமீட்டர் கனெக்ட் பண்ணியாச்சு. மல்டிமீட்டர் ஏசி வோல்ட்டில் வச்சிருக்கிறேன். இப்போ வந்து 13 வோல்டேஜ் வருது நம்மளுக்கு. இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து நம்மளுக்கு 13 வோல்டேஜ் வருது. நாம் வந்து அடுத்தது டயோடு போடணும். இப்போ டயோடு போட்டு நம்ம டிசியை மாற்றிட்டு நம்ம பேட்டரி வந்து சார்ஜ் பண்ண முடியும். இப்போ 13 வோல்டேஜ் வருது. இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மரில் வைண்டிங் வந்து மாற்றி கொடுக்கணும். பேரலல் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம சீரியஸாக பண்ணோம்னா தான் நம்மளுக்கு வந்து அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா 13 வோல்ட் கிடைக்கும். 13 வோல்ட் 12 வோல்ட் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம டயோடு எடுத்துருக்கிறோம். இந்த டயோடு எதுலேருந்து எடுத்தோம்னா பல இண்டக்ஷன் ஸ்டவ்லேருந்து நம்ம வந்து கழட்டி எடுத்துருக்கிறோம். போர்டுலேருந்து கட் பண்ணி. இதில் ஏன்னா ஹீட் சிங்க் இருக்கும். ஹீட் அதிகமானாலுமே இந்த ஹீட் வந்து டயோடோட ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்காக இந்த ஹீட் சிங்க் ஃபுல்லாக அந்த ஹீட் எடுத்துக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ப்ளஸ் வோல்டேஜ் இந்த இடத்துல எடுக்கணும். இந்த இடத்துல ப்ளஸ் வோல்டேஜ், இந்த இடத்துல மைனஸ் வோல்டேஜ் அவுட்புட்டு. இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. அது வந்து ஒரு ஏசி லைனுக்காக சிம்பிள். இதில் வந்து ஏசி லைன். இப்போது ஏசி லைன் எதிலிருந்து கொடுக்குறதுனா இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் அவுட்புட் வருது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு கம்பி, இந்த ரெண்டு கம்பியிலிருந்து ஒயரை சால்ட்ரிங் பண்ணி இந்த இடத்துல இங்கே ஒன்று இங்கே ஒன்று, இது வந்து நீங்கள் எப்படி வேணால் மாற்றி கொடுக்கலாம். ப்ளஸ் இந்த ஏசி லைன் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். ப்ளஸ் மைனஸ் மட்டும் கரெக்டாக எடுத்துக்கங்க. ப்ளஸ்ஸுக்கு வந்து ரெட் கலர் ஒயரு, பிளாக்குக்கு வந்து மைனஸ்க்கு வந்து பிளாக் கலர் ஒயரு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இந்த சென்டரில் ஏசி லைன் இவ்வளோ தான். இந்த டயோடை நாம் ஏதோ ஒரு இடத்துல உள்ளே வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுற ஒயர் பார்த்தீங்கன்னா 2.5 ஸ்கொயர் mm யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன ஒயரெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா தாங்காது. நல்லா பெரிய ஒயராக யூஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஏம்ஸ் வந்து பேட்டரி சார்ஜ் ஆகிறதுக்கு ஏம்ஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ சார்ஜரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒர்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ டயோடு மாட்டி அதில் ஃபுல்லாக ஒயர் மாட்டிட்டேன் நான். ட்ரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வர்ற ஒயரை சென்ட்ரல் 2 பின்னு, அப்புறம் லெஃப்ட் ரைட்டில் பார்த்தீங்கன்னா அது ப்ளஸ் வோல்டேஜ் இருக்கும். Plus voltage minus voltage. Capacitor நம்ம கொடுக்கணும். கெப்பாசிட்டரில் நான் இப்போ 35 வோல்டேஜ் 2000 MFD capacitor use பண்ணியிருக்கிறேன். அந்த கெப்பாசிட்டரில் வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். கெப்பாசிட்டர் கொடுத்தோம்னா தான் பேட்டரி சார்ஜ் ஆகும். அப்போ நம்மளுக்கு வோல்டேஜ் வந்து ஃபில்டர் ஆகி வரும். கெப்பாசிட்டரில் அது பிளாக் கலர் போட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா மைனஸ், ஒரு சைடு எதுவுமே போட்டிருக்க மாட்டாங்க, லைனாக இருக்காது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வோல்டேஜ் கொடுத்தாச்சு. அதுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது ப்ளூ கலர் லைட் எரிஞ்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஃபுல்லாகிருச்சு அப்படின்னு இந்த லைட் எரியும். நீங்கள் பேட்டரியிலேயே எதுவுமே கனெக்ட் பண்ணல அப்படின்னாலே எரியும். இந்த வோல்டேஜ் வந்து 13 வோல்டேஜுக்கு மேலே போயிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த லைட் எரிய ஆரம்பிச்சிடும். அது கீழே வந்து எரியாது. சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வோல்டேஜ் கீழே வரும், 11 11 அந்த ரேஞ்ச் வரும். அந்த ரேஞ்ச் வரும் இந்த லைட் எரியாது. அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ரெட் லைட் கொடுத்துருக்கேன். அதுக்கு வந்து ஒரு லைட் எடுத்துக்கங்க எல்இடி. அதில் பார்த்தீங்கன்னா 1K resistor connect பண்ணி விட்டிங்கனாலே போதும். ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அது எரியும்.
இதோட சர்க்யூட் டயக்ராமு, சார்ஜ் ஃபுல்லான ஏரியா இண்டிகேஷன் சர்க்யூட் டயக்ராம் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ லாஸ்ட்டில் கொடுக்குறேன். இது மேக் பண்ண வீடியோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் போய் பார்த்து செக் பண்ணி நீங்கள் செட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு பேட்டரி வந்து சார்ஜ் போட்டு காமிக்க போகிறேன். இப்போ நான் வந்து 12 வோல்ட்டு 28 AH பேட்டரி எடுத்துருக்கிறேன். இந்த பேட்டரியிலே இப்போ ஒரு லைட் மாட்டி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது எவ்வளோ சார்ஜ் இருக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் 12 வோல்ட் பார்த்தீங்கன்னா பைக்கோட லைட்டை எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பைக்கோட லைட் நான் கனெக்ட் பண்ணுறேன். உங்களுக்கு தெரியும், அது எரியிற பவர் தெரியும். லைட் எரியுது. நான் வோல்டேஜும் வந்து செக் பண்ணி காமிக்கிறேன். இந்த சார்ஜரில் transformer இடத்துல செக் பண்ணும்போது நீங்கள் வந்து ஏசியில் வச்சு செக் பண்ணணும். இந்த டயோடெல்லாம் போட்டு தாண்டி வெளியில் வர்ற இடத்துல, கெப்பாசிட்டரில் போட்டு தாண்டி வர்ற இடத்துல டிசியில் வச்சு செக் பண்ணணும். இப்போ வந்து நான் வந்து இதை வோல்டேஜ் வந்து செக் பண்ணி காமிக்கிறேன். பேட்டரியோட வோல்டேஜை பாருங்கள், 9 வோல்டேஜ் தான் இருக்குது. இப்போ சார்ஜரில் பார்த்தீங்கன்னா அவுட்புட் எவ்வளோ வோல்டேஜ் வரும்னா 17 வோல்டேஜ் வரும். ஏன்னா 17 வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா எதுவும் ஒன்றும் பண்ணாது. நம்மளுக்கு வந்து அந்த லெட் ஆசிட் பேட்டரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 வோல்ட் வரைக்கும் கொடுக்கலாம். கெப்பாசிட்டர் இருக்குங்காட்டி உங்களுக்கு சார்ஜ் ஆகிக்கும். கெப்பாசிட்டர் சார்ஜ் ஆகி வரும்போது 17 வோல்டேஜ் வரும். இதனால எந்த ப்ராப்ளம் ஆகாது. பேட்டரி எல்லாம் கரெக்டாக 12 வோல்ட்டே கொடுத்தீங்கன்னா 12 வோல்ட்டில் சார்ஜ் ஆகாது. கிட்டத்தட்ட 15-16 வோல்ட் கொடுக்கணும். நம்ம கெப்பாசிட்டி யூஸ் பண்ணி இருக்கிறங்காட்டி உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும் வோல்டேஜ். அதனால் பேட்டரிக்கு ஒன்றும் பாதிப்பு வருமானு கேட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. நான் இப்போ ப்ளஸ் மைனஸு கரெக்டாக பார்த்தீங்கன்னா பேட்டரியில் வந்து நான் கொடுத்துட்றேன். இப்போ வந்து சார்ஜ் ஆகணும், பேட்டரி வந்து சார்ஜ் ஆகணும். கொடுத்தாச்சு. பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. ஒரு வெறும் கனெக்ட் பண்ணிட்டேன், சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த ப்ளூ கலர் லைட் பார்த்தீங்கன்னா ஃபுல் பவர் எரியும். நான் இப்போ சார்ஜ் கனெக்ட் பண்ணால் டவுன் ஆகும் பாருங்க. ஓகே, இப்போ டவுன் ஆயிடுச்சு. பேட்டரி வந்து ரொம்ப பெரிய பேட்டரி யூஸ் பண்ணி இந்த லைட் ஃபுல்லாக ஆஃப் ஆயிரும். இப்போ வந்து 9 வோல்டேஜ் இருக்குது. இது வந்து பழைய பேட்டரி. இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி தூக்கி போட்ட பேட்டரி. இதே நல்லா புது பேட்டரி வந்து சார்ஜ் டவுன் ஆகி கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த லைட் வந்து ஆஃப் ஆயிரும். இது வந்து ஆஃப் ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆயிரும். ஏன்னா அந்த பேட்டரி வந்து போயிருச்சு. அதனால உங்களுக்கு இந்த லைட் வந்து ஆஃப் ஆகலை. இதே வந்து புது பேட்டரி நல்லா ஒர்க் ஆகிற பேட்டரியை போட்டிங்கன்னா அந்த லைட் ஆஃப் ஆயிரும். ஏம்ஸ் அதிகமாக எடுக்கும், ஆஃப் ஆகுது. ஏம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி போயிருச்சு, அதனால கம்மியாக தான் எடுக்கும். உங்களுக்கு வந்து இது வழியாக சார்ஜ் ஏறுதுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இப்போ இந்த பேட்டரி தான் கிட்ட இருந்தது, அதுக்காக போட்டிருக்கேன். இப்போ பேட்டரியில் நான் வந்து டிசி ஆம்ஸ் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். டிசி ஆம்ஸ் செக் பண்ணி பார்த்தங்காட்டி 1.9 வோல்ட் ஆம்ஸ் எடுக்குது. 1. இப்போ மல்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா டிசியில் வச்சு ஆம்ஸ் வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். ஆம்ஸ் செக் பண்ணும்போது அந்த 10 ஆம்ஸ் மேக்ஸ்ன்னு போட்டு பார்த்தீங்களா, அது மேலே வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். இப்போ வந்து மல்டிமீட்டரில் இந்த பேட்டரியில் இந்த சார்ஜர்லேருந்து வர்ற ஒயரை ரெட் கலரில் கொடுத்துட்டேன். அந்த எக்ஸ்ட்ரா ஒன்று பிளாக் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து பேட்டரியில் கொடுத்துருக்கேன். இந்த ப்ளஸ் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டருக்குள்ளே போய் வெளியில் வந்து பேட்டரிக்கு போகிற மாதிரி கொடுத்தாங்கன்னா அதோட ஆம்ஸ் காமிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 1.19 ஆம்ஸ் எடுக்குது, பேட்டரி வந்து எடுக்குது. ஏன்னா உங்களுக்கு சார்ஜ் ஆகுதுல்ல, அந்த ஆம்ஸ் எடுக்கும். நாம கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் விட்டுருவோம். விட்டு வந்து மறுக்க வந்து ஆம்ஸ் செக் பண்ணி சார்ஜ் எவ்வளோ ஏறிக்குங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சார்ஜரில் பேட்டரி வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு வந்து இந்த லிங்க் வந்து இந்த சார்ஜ் வந்து ஃபுல்லான ஏரியா இண்டிகேஷன் லைட்டு ஓட அதை எப்படி மேக் பண்ணுங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ சார்ஜரில் நான் போட்ட பேட்டரி வந்து சார்ஜ் ஃபுல் சார்ஜ் ஆயிருச்சு. இப்போ பாருங்கள், 12.57 ஃபுல் சார்ஜ் ஆயிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எப்படி சார்ஜர் செய்கிறதுங்கிறது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 200 AH பேட்டரி வரைக்கும் நீங்கள் இந்த சார்ஜர் வச்சு நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற ஒயர் வந்து திக்னஸ் அதிகமாக யூஸ் பண்ணணும். அடுத்து இதுலேயே மெட்டல் டயோடு இருக்குது. மெட்டல் டயோடு அதிகமாக பெரிய பேட்டரி நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா மெட்டல் டயோடு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இதுதான் அந்த மெட்டல் டயோடு. இந்த மாதிரி மெட்டல் டயோடு வந்து 40 ஆம்ஸில் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி டயோடு பார்த்தீங்கன்னா இது வந்து 6 ஆம்ஸ் டயோடு. இது வேணாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி கனெக்ஷன், இந்த மெட்டல் டயோடெல்லாம் கனெக்ஷன் கொடுக்குறது அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். 200 AH பேட்டரி வரைக்கும் நீங்கள் தாராளமாக சார்ஜ் பண்ணலாம். ஒயர் வந்து திக்னஸாக யூஸ் பண்ணிக்கங்க. அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்து அதிகமாக ஹீட் ஆச்சு அப்படின்னு ஒரு ஃபேன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே ட்ரான்ஸ்ஃபார்மரில் இந்த டிசி அவுட்புட் வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.